ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நாக்கில் அப்படி நிற்கும். பாருங்கள் எப்படி தக தகன்னு கொதிக்குதுன்னு. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு இந்தளவு புளி எடுத்து நல்லா கல் மண் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்குங்க. இந்தளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு நான் கால் கிலோ வெண்டைக்காய் இன்றைக்கி எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காயை பார்த்து எடுத்துக்கங்க. இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சு அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஈரம் இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது வெடிக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், நான் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். பிஞ்சு வெண்டைக்காயாக எடுத்துங்க, ரொம்ப பிஞ்சு வேண்டாம், இந்தளவு எடுத்தால் போதும். எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்குங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம், இந்த சைஸ் இருந்தால் தான் புளிக்குழம்புக்கு அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்குங்க. இரும்பு கடாய் நல்லா சூடாகட்டும். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்குங்க. நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க போகிறேங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதில் சேர்த்திக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் போதுங்க, ரொம்ப வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாம் சேர்த்தி வணக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே இந்த வெண்டைக்காய் நல்லா வணங்கி வரட்டும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த தோல் வந்து லைட்டாக டார்க் கலராக மாறும். அந்தளவு வணங்கினா போதும். ரொம்ப எண்ணெயில் வணங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வதக்குனிங்கனாவே வெண்டைக்காய் நல்லா வணங்கிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கினா போதும். அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்க ஆரம்பிச்சிரும். லைட்டாக வணக்கி கொடுத்துட்டே இருங்க. இந்தளவு வணங்கினதுக்கப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே கடாயில் அடுத்த மசாலா விழுதும் அரைச்சிக்க போகிறோம்.
பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த வெண்டைக்காய்க்கு புளி இந்தளவு எடுத்து ஊற வச்சுருக்கோமா, அது இப்போ ரெடி ஆயிடுச்சு. வணக்கி வச்ச வெண்டைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அந்த மசாலாவுக்கு ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா மூணு எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் ஒரு குழம்பு மசால் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயம், மஞ்சள், அப்புறம் ஸ்வீட்டுக்கு லைட்டாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கு சின்ன வெங்காயம் இந்தளவு எடுத்துக்கோங்க. லைட்டாக வணக்கி விடுறதுக்கு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா அரைக்கிறதுக்கு அதே பேனில் பேன் எடுத்து லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க. நல்ல எண்ணெயை விட்டுக்குங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக எடுத்து வச்சுருக்கிறோமா, அதை எடுத்து இதில் போட்டுருங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்தளவு சின்ன வெங்காயமே போதும். இதுவே மூணு டு நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம். நிறைய வெங்காயம் வேணும் புளிக்குழம்புக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இந்தளவு வெங்காயமே போதும். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்தா போதும். மறுபடியும் தாளிக்கும் போது பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அந்த கட் பண்ணி வச்ச பூண்டையும் எடுத்து உள்ளே போட்டுருங்க. பூண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கி விடுங்க. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி வ வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்த அந்த ஒரு தக்காளியை இது கூட சேர்த்திக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும்.
நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து மசாலா பொருள் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நம்ம இதுக்கு ஒரு குழம்பு மிளகாய் தூள் சொன்னோன்னா அது வந்து நான் வீட்லேயே அரைச்சது. உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த அந்த குழம்பு மசாலா சேர்க்கும் போது வேறு எந்த முழு தானியமும் சேர்க்க தேவையில்லை, அது ஒன்றே போதும். இல்லைன்னா கொத்து வர கொத்தமல்லி, சீரகம் எல்லாம் தனித்தனி இது கூட வறுத்து அரைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனையே இல்லை. இப்போ பார்த்திங்களா, இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் சொன்னேன். இதை மட்டும் சேருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் தூள், பெருங்காயம், மஞ்சள் இப்போ சேர்த்தி நல்லா இது கூட வணக்கி விட்டுருங்க. இந்த பவுடர் சேர்த்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இந்த குழம்பு மிளகாய் தூள் ஒன்றே போதுங்க இந்த குழம்புக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறக்கு, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் எல்லாமே சேர்த்திருக்கிறேங்க இந்த குழம்பு மிளகாய் தூளில். அதுங்காட்டி நம்ம வேறு எந்த பொருள் இப்போ சேர்க்க தேவையே இல்லை. இது ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் விழுதாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டி எடுத்துக்கங்க. உங்கள்கிட்ட எந்த கடாய் இருந்தாலும் பரவாயில்ல. மண் சட்டி எடுத்து ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் சேர்த்து தாளித்து விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி வெந்தயம் கருகிரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திங்க, இந்த வரமிளகாயும் சேர்த்திக்குங்க. வரமிளகா முழுசாக சேர்த்தா நல்லாயிருக்கும். வெந்தயம் சேர்த்த உடனே டக்குன்னு வரமிளகாய், கருவேப்பிலை, அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துருங்க. இல்லாட்டி வெந்தயம் நல்லா கருகி போயிடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வணங்கினா போதும்.
வெங்காயம் இந்தளவுக்கு வணங்கினா போதுங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே வணக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சதை நல்லா ஆறி இருக்கும். அதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா விரு விழுதாக அரைச்சிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி அரைச்சா போதும். இதை வந்து இப்போ இது கூட சேர்த்திக்குங்க. நல்லா விழுதெல்லாம் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு அலாசி அதையும் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளி நல்லா ஊறி எடுத்து வச்சுருக்கிறோமா, அந்த தண்ணி நல்லா கரைச்சி இது கூட சேர்த்திக்கங்க. அவ்வளோதாங்க, புளி தண்ணி சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்குங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் உப்பு, தண்ணி, காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு எது வேணுமோ அதை கொஞ்சம் சேர்த்திக்குங்க.
சர்க்கரை கொஞ்சம் நேரம் கழித்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் ஸ்வீட் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா தக தகன்னு கொதிக்குதுன்னு. தண்ணி மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதித்து வரும்போது கெட்டியாக மாறிடும். உங்களுக்கு தண்ணி மாதிரி போதுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்திக்க போகிறோம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. மூடி போட்டு இன்னும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாங்க, குழம்பு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சுங்க. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதாங்க. குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. முதல்ல இருந்தது குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்படியே மண் சட்டிலே வச்சுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா கெட்டியாயிரும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த புளிக்குழம்பு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. அந்த வெண்டைக்காயோட சாதத்தில் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மத்தியானம் லஞ்சுக்கு சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.